இரண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தர் வந்து ஒரு இன்சிடெண்ட் நடந்து அதால் கவலையாகவும் வேதனையாகவும் ரொம்ப சோகமாகவும் இருக்கிறாரு. அப்போ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் யோசிக்கிறாரு என்னென்னா, அவன் ஆல்ரெடி கவலையாக ரொம்ப சோர்வாக இருக்கிறான், அவன்கிட்ட போயிட்டு திருப்பி திருப்பி அந்த சம்பவம் என்ன, ஏன் கவலையாக இருக்க அப்படின்னு அவருக்கு கேட்க விருப்பம் இல்லை. அப்போ ஓகே அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, அது சம்மந்தமாக கேட்காம அவாய்ட் பண்ணிக்கிட்டு பேசாமல் இருக்கிறாரு. ஆனால் அந்த காயப்பட்ட ஃப்ரெண்டுக்கு ஒரே கவலை, பாரு நான் இவ்வளோ கவலையோட வேதனையோட துக்கத்தோடு இருக்கேன், ஆனால் இது சம்மந்தமாக அவன் ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படின்ட்டுன்னு சரியான கவலைப்படுறாரு. அவர் கவலை வேதனையெல்லாம் உண்மையாகவே நியாயமானது. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலான கம்யூனிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அவங்க வார்த்தைகளால் பேசிக்கொள்கிறதே குறைஞ்சிக்கிட்டு போகுது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காயப்படாத ஃப்ரெண்டு யோசிக்கிறார், ஐயோ என் ஃப்ரெண்டு இன்னும் சரியாகலையே, அவன் இன்னுமே அந்த வேதனையோடு இருக்கானே, இதுக்கு நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்ட்டுன்னு அவர் யோசிக்கிறாரு. அப்போ திங்க் பண்ணுற நேரத்தில் அவருக்கு ஒரு யோசனை வருது, நான் வார்த்தையால் திருப்பி திருப்பி அவனோட கதைக்கிறனால தானே சில நேரம் அவனை ஹேட் ஆக்கிடுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ என்ன செய்யலாம் பார்ப்போம், நான் போயிட்டு வேறு ஒரு வழிமுறையூடாக அவனை நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் போகிறாரு. போயிட்டு அந்த காயப்பட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாரு, உன்னோட நான் கதைக்கலாமான்னு. அவர் ஆல்ரெடி கோவம், அதனால கொஞ்சம் சைலன்ஸாகவும் அமைதியாகவும் இருக்கார். அதுக்கு இவர் சொல்கிறாரு, நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் உன்னையோட கதைக்க அப்படின்ட்டுன்னு. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு அவர் என்ன செஞ்சார்னா, தன்னுடைய கைகளால் தன்னோட ஃப்ரெண்டை இறுக அணைத்து கொள்கிறார். அப்படியே அவர் ஒரு ஹக்கை கொடுக்குற அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காயப்பட்ட ஃப்ரெண்டோட மனநிலை வந்து ஒரு பெரு மூச்சாக அந்த கவலை வேதனை எல்லாம் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் அவருக்குள்ளே ஏற்படுது. என்ன நடக்குதுன்னா, அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு இடையிலும் வார்த்தை பேசாமலேயே அடுத்து அவங்க தொடர்ந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க. என்ன நண்பர்களே, எங்களோடு பயணிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது துன்பங்கள் துயரங்கள் வரும்போது அவர்களை நாங்கள் புரிந்து கொள்வோம். வார்த்தைகள் மட்டும் கம்யூனிகேஷனில் முக்கியமானது அல்ல, உங்களுடைய பார்வை உங்களுடைய டச்சிங் கூட அவர்களுக்கு ஆறுதலாகவும் அன்பாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.